சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் மன உளைச்சலில் உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கப் போகும் ஒருவனுடைய பெயர் இதுதான். சாயப்பா என்னவென்று சொல்லிவிட வந்திருக்கின்றேன். யார் என்று உனக்கு அடையாளம் காட்டிவிட வந்திருக்கின்றேன். இவரின் நிலைமையை பார்த்தால் இப்படி ஒரு நிலைமை இனி யாருக்கும் வரக்கூடாது என்ற எண்ணம் ஒவ்வொருவருக்குள்ளும் வர வேண்டும். தான் செய்தது எத்தனை பெரிய கஷ்டம், தான் செய்தது எத்தனை பெரிய பாவம், இந்த பாவத்தை செய்தால் இதற்கு தண்டனை இதுவாகத்தான் இருக்கும் என்பதனையும் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும்படி இவருக்கு அப்படி ஒரு தண்டனை கிடைத்திருக்கிறது. என் அன்பு குழந்தையே, என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வரக்கூடிய பல விஷயங்களை எப்பொழுதுமே நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும்படி இந்த அப்பன் உன்னோடு உடனிருந்து உனக்கு ஒன்றையும் சொல்லிக் கொடுக்க வந்திருக்கின்றேன். நான் இருக்கும் பொழுது உனக்கு எந்த இடத்திலும் வேதனைகளும் சோதனைகளும் வராமல் தான் நான் தடுத்து நிறுத்தி விடுவேன் அல்லவா? அதுபோல இப்பொழுது உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் இந்த அப்பாவின் அருளோடு உன்னுடைய வாழ்க்கையில் பல ஆச்சரியங்களை தர தயாராக இருக்கின்றது. உன்னை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். யாருக்கு எப்படிப்பட்ட நிலைமை வந்தால் நமக்கென்ன என்று சொல்லி அவ்வளவு சாதாரணமாக எல்லாம் இதை நாம் விட்டுவிட முடியாது. யார் வாழ்க்கையில் என்ன நடந்தால் நமக்கென்ன என்றும் நாம் ஒதுங்க முடியாது. ஏனென்றால் இன்று மற்றவர்களுக்கு நடக்கக்கூடிய விஷயம்தான் நாளை உனக்கும் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதுவெல்லாம் நாளை நமக்கு நடக்கும் பொழுது அதை நாம் எப்படி எதிர்கொள்வோம் என்பதனையும் நாம் சற்று கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். என்னவாகும் என்பதும் ஏதுவாகும் என்பதும் என் குழந்தைக்கு இனிமேல் நிச்சயமாக புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் அல்லவா? இனிமேல் எதற்காகவும் என் குழந்தை நீ வருந்த வேண்டாம், எதற்காகவும் என் குழந்தை நீ பதற வேண்டாம். உன் காலில் தானே வந்து விழப்போகிறார்கள், அதற்கான விஷயத்தை தானே நான் கணித்து வைத்திருக்கின்றேன். இப்படி ஒரு சூழ்நிலை நடக்க வேண்டும் என்பது இந்த நேரத்தில் விதியானால் அதை யாராலும் அவ்வளவு எளிதில் தடுத்து நிறுத்த முடியாதல்லவா? சாயப்பா முன் நின்று இந்த காரியத்தை செய்கின்றேன். இவர்கள் உன் காலில் விழ வேண்டிய நேரம் இது. உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வேண்டிய நேரம் இது. எதனால் இவர்களுக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டது? அவர்கள் அப்படி உனக்கு செய்த பாவம் என்ன சாயப்பா என்று நான் புரிந்து கொண்டதனால் இதை நான் அரங்கேற்ற முடிவு செய்துவிட்டேன். ஆனால் கேட்கக்கூடிய விஷயங்களை மனதாரத்தான் இவர்கள் மன்னிப்பு என்று கேட்கப் போகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் பட்ட பாடு அத்தனை, அவர்கள் வாழ்க்கை நடந்தது அத்தனை. இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் ஒவ்வொன்றையும் என்னவென்று உணர்ந்து புரிந்து இந்த வாழ்க்கையில் நடக்கும் எல்லாவற்றையும் நாம் சரியாக தெரிந்து அதற்கு தகுந்தாற் போல நீயும் உனக்கான விஷயங்களை சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும்.
சாயப்பா ஒருமுறை உன் வாழ்க்கையில் இப்படி ஒரு நிகழ்வை நடத்தி கொடுக்கின்றேன். இதன் பிறகு ஒவ்வொன்றையும் பார்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பு உன்னுடையது. இதற்கு பிறகு எந்த ஒரு கஷ்டங்களும் உன்னை தொடராமல் பார்த்து நிறுத்த வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. சாயப்பா உடனிருக்கும் இந்த காலம் எல்லா நிலையிலும் உனக்கு மகிழ்ச்சியையும் ஆச்சரியங்களையும் கொடுத்து கொண்டிருக்கிறது அல்லவா? இந்த சாயப்பா உன்னை எந்த இடத்திலும் கைவிடாமல் காப்பாற்றி வருகிறேன் அல்லவா? அது ஒன்று போதும் என் குழந்தை. இனி எதற்காகவும் நீ கலைந்திட வேண்டாம் என்பதுதான் இந்த அப்பாவின் எண்ணம். இனி எதற்காகவும் என் குழந்தை வருத்தம் கொள்ள வேண்டாம் என்பதுதான் இந்த அப்பாவின் எண்ணம். எதை எதையோ தாண்டி எதை எதையோ கடந்து தெய்வம் இருக்கும் நிலைகளை உணர்ந்து சாயப்பா இருக்கும் இந்த நேரத்தை நீ உன் வசமாக்கி கொள்ளும் நேரம். என் குழந்தை எதற்காகவும் நீ வருந்திவிட வேண்டாம் என்பதுதான் உண்மை. தெய்வம் இருக்கும் இந்த இடத்தில் எல்லாவற்றிலும் உனக்கு வெற்றி கிடைக்க நீ முன்னிருக்க வேண்டும். இந்த சாயப்பா ஒவ்வொரு நாளும் உன்னை தொடரும் இந்த நேரத்தில் உன்னை நான் எப்பொழுதும் சரியாக மீட்டு கொண்டு வருகிறேன் அல்லவா? இத்தனை நாளும் உடனிருந்து கொண்டே உனக்கு செய்த துரோகம் இப்பொழுது அதற்கான பலனை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது அதற்கான விஷயத்தை என்னவென்று கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றது. சாயப்பா இருக்கும் இடம் உன் வாழ்க்கையை நான் என்னவென்று உனக்கு நிச்சயமாக உணர்த்தி சொல்லும் இடம். யாரும் எதையும் செய்துவிடலாம், இதற்கு யாரும் கண்டு கொள்ள மாட்டார்கள், நாம் விரும்பியது போல் நடந்து கொள்ளலாம் என்ற எண்ணத்தோடு இங்கு ஒவ்வொருவரும் சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சாயப்பா அதற்கெல்லாம் ஒரு பொழுதும் அனுமதி கொடுக்க மாட்டேன். இந்த அப்பா ஒரு பொழுதும் இதற்கெல்லாம் நான் சம்மதம் தெரிவிக்க மாட்டேன். இங்கே துரோகம் என்பதை யாராலும் மன்னிக்க முடியாத ஒரு விஷயம்தான். ஆனால் இதை செய்வதில் ஒரு சிறு துளி அளவு கூட குற்ற உணர்ச்சியே இல்லாமல் ஒருவர் செய்து கொண்டிருக்கிறார் என்றால் இதனை நாம் என்னவென்று கவனிக்கத்தானே வேண்டும். இல்லாது போனால் நாளை நம்மை கேலி கூத்தாக ஆக்கிவிடுவார்கள். சரியான நேரத்தை நான் இவர்களுக்கு எதிர்பார்த்து காத்திருந்தேன். கெடு வைத்தால் இந்த சாயப்பா நானும் காத்திருந்தேன். எந்த எல்லைக்கும் இவர்கள் செல்கிறார்கள், எந்த எல்லை வரை செல்லும் பொழுது அது உன் வாழ்க்கையை பாதிக்காது என்பதனையெல்லாம் புரிந்துத்தான் இந்த அப்பா கால தாமதத்தை எடுத்துக்கொண்டு இப்பொழுது புரிந்து விட்டதல்லவா இவ்வளவு விஷயங்களை இவர்களால் தாங்க முடியும் என்று. ஆனால் இப்பொழுது இந்த நிலையில் அவர்கள் என்ன யோசித்திருக்கிறார்கள் என்பதனையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள முயற்சி செய்யும் பொழுது தெரிந்தது என்ன தெரியுமா? உன்னை இந்த வாழ்க்கையை விட்டு ஒதுக்க வேண்டும் என்பது, அப்படியே உன் கதையை முடித்துவிட வேண்டும் என்பதுதான் இவர்களின் எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இவர்களின் பழக்க வழக்கங்கள் கூட்டு சேர்ந்திருக்கின்றன. அவர்கள் இன்று ஒவ்வொருவருடைய நடவடிக்கைகளும் நமக்கு நிச்சயமாக மிக பெரிய அளவில் குழப்பங்களை கொடுக்கிறது என்பதை மறக்கக்கூடாது. இனி நடப்பது எல்லாமும் என்னவென்று யோசிக்கும் பொழுது, நம்மை சுற்றி வருவது எல்லாம் என்னவென்று நாம் தேடும் பொழுது இவர்களை பற்றியும் நாம் கொஞ்சம் புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, எதையுமே அவ்வளவு சுலபமாக இவர்கள் கையாள்வதில்லை. உனக்கு எந்த அளவில் காயங்களை கொடுக்க முடியுமோ அந்த அளவில் காயங்களை கொடுக்கிறார்கள். நீயே பல பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வந்து அந்த விஷயங்களை எல்லாம் மறக்க நினைக்கும் பொழுது இவர்கள் தோண்டி துருவி அந்த விஷயங்களை பற்றி மட்டுமே உன்னிடத்தில் எப்பொழுதும் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த விஷயங்களை பற்றி எப்பொழுதும் உன்னிடத்தில் கேட்டுக்கொண்டிருக்கின்றார். உன்னை கலங்கடிக்கச் செய்கிறார்கள், உனக்கு நினைவுபடுத்த முயற்சி செய்கிறார்கள். நீ நினைவு பெற்றாயானால் அத்தோடு இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் எல்லா ஆசைகள் என்று இவை எல்லாமே இந்த தெய்வம் உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வம் உனக்காக எல்லாவற்றையும் செய்யும் என்பதனை நீ மறந்து விடாதே. அதுபோலத்தான் இன்று இந்த அப்பா உனக்காக செய்து கொடுக்கின்ற விஷயம் இந்த துரோகம். உன்னுடைய வாழ்க்கை நடத்தி கொண்டிருந்தது என்னவென்று உனக்கு கொஞ்சமாவது புரிகிறதா? இப்பொழுது உனக்கு என்னவென்று நினைவிற்கு வருகிறதா? இனி என்னாலும் இந்த அப்பாவின் பணியும் அருளோடும் உனக்கு வெற்றியை நான் எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதனையெல்லாம் கவனித்து நீ சரியாக உணர வேண்டும் என்பதனை மறக்காதே. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனையிலும் இருந்து நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் பல உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைக்கும் பொழுது அதையெல்லாம் உனக்கு கிடைக்க விடாமல் தடுத்து நிறுத்தியது எல்லாமே இந்த எதிர்மறையான விஷயங்கள் தானே. உனக்குள் இதையெல்லாம் கிடைக்க விடாமல் தடுத்து நிறுத்திய இந்த விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு வெளியே அனுப்பினால் தயாராக இருந்து கொண்டிருக்கின்றேன். இத்தனையிலும் உனக்கு நடந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து மனம் வருந்தியவர்கள் என்று எல்லோருமே ஏதாவது ஒன்றை அவர்கள் கொண்டு தான் தன்னுடைய வாழ்க்கையை நல்ல நிலையோடு அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. தேவையற்ற எண்ணங்களும் தேவையற்ற சிந்தனைகளும் உனக்குள் இருந்தால் மட்டும் போதுமா? உன்னை மீட்டெடுக்கும் தெய்வம் நிச்சயமாக உன்னோடு இருக்க வேண்டும் அல்லவா? இதைத்தான் அப்பா உனக்கு சொல்கின்றேன். சரி, இந்த துரோகம் உன் வாழ்க்கையில் எப்படி இறங்கியது இது தெரியுமா? நீ செய்து கொண்டிருக்கின்ற பல நல்ல விஷயங்கள் உனக்கு நல்ல பெயர் கிடைத்துவிடக் கூடாது என்பதற்காக நீ செய்த நன்மைகளை எல்லாம் அவர்கள் செய்தது போல் அவர்கள் பெருமை பாராட்டி கொண்டார்கள். தனக்குத்தானே பெருமையாக தன்னை பற்றி பேசிக்கொண்டால் எந்த விஷயங்களை நீ இந்த வாழ்க்கையில் முன்னெடுத்து நிற்கின்றாயோ அந்த விஷயங்களை எல்லாம் இவர்கள் என்னவென்று சொல்லிவிடாமல் தேவையில்லாத எண்ணங்களையும் தேவையில்லாத புரிதல்களையும் கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு போட்டியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். உனக்கு புரியவில்லை. இது எதனால் நடக்கிறது, யாரால் நடக்கிறது, எப்படி நடக்கிறது என்று உன்னால் உணர முடியவில்லை. இந்த விஷயங்கள் எல்லாம் நடப்பதற்கு என்ன காரணம் என்று உனக்கு புரிய முடியாது. ஏன் தெரியுமா? உடனிருந்தே இவர்கள் உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்யும் பொழுது இவர்களை உன்னால் அவ்வளவு எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. இவர்கள்தான் செய்தார்கள் என்று மற்றவர்கள் சொன்னாலும் கூட அதை நம்ப மாட்டாய். அவர்கள் எப்படி நமக்கு துரோகத்தை செய்வார்கள் என்று தான் நினைப்பாயே தவிர அவர்கள் செய்த துரோகம், அந்த துரோகத்தை நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள மாட்டாய். இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு சூழ்நிலைகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவென்று நீ யோசிக்கும்படி, உனக்கான மனநிலைகளை என்னவென்று உனக்கு உணர்த்தி சொல்லும்படி எல்லாவற்றையுமே சரியாகவே புரிய வைக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ளலாம். என்ன நடந்தாலும் எந்த இடத்திலும் யாரும் இங்கே வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. என்ன நடந்தாலும் யாரும் இங்கே எதற்காகவும் கலங்க வேண்டிய அவசியமில்லை என்று தான் உன் அப்பா நான் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன்.
இந்த நேரத்தை உருவாக்கி இந்த தருணத்தை என்னவென்று நாம் தெளிவாக்கி எப்பொழுதும் போல நமக்கான ஒவ்வொரு தருணங்களையும் நாம் சரியாக பெற்று கொண்டிருக்கிறோம் என்பதனை நான் புரிந்து கொண்டால் அது போதும். நாம் இருக்கும் இடம் நமக்கு அதிர்ஷ்டத்தின் பிறப்பிடமாக இருக்கும். நாம் இருக்கும் இடம் நம்முடைய வாழ்க்கையின் உச்சக்கட்ட சந்தோஷமாக இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத எண்ணங்களை எல்லாம் நீ நினைக்கும் பொழுது இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் பல துரோகங்களை செய்து அதை நீ வரும்படி உனக்கு பல விஷயங்கள் நடத்தி விடுகிறார்கள். உனக்கு தேவையானது தானாகவே உன்னை விட்டு வெளியேறி விடுகின்றது. இதுதான் உண்மை. இப்படித்தான் உன் வாழ்க்கையில் பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு வாய்ப்புகளையும் உன்னிடத்திலிருந்து அவர்கள் பெற நினைக்கிறார்கள். ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் அவர்கள் பெற நினைக்கிறார்கள். உனக்கென இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறதோ ஏது நடக்கிறதோ அதை முன்னரே தெரிந்து கொண்டு உன்னிடத்தில் இருந்து பறித்துவிட நினைக்கிறார்கள். ஆக மொத்தம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று ஒட்டு கேட்டு கொண்டு உன்னிடத்திலிருந்து தெரிந்து கொண்டு அதை அவர்கள் வசமாக்கி கொண்டிருக்கின்றார்கள். இது இப்பொழுது எங்கே சென்று முடிகின்றது தெரியுமா? உனக்கு இவர்கள் செய்த இந்த பாவம் துரோகமும் எந்த இடத்தில் நின்று கொண்டிருக்கிறது தெரியுமா? இது முழுக்க முழுக்க இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு சாதகமாக நின்றிருக்கிறது. ஏனென்றால் இவர்கள் செய்த விஷயங்கள் எல்லாமே இவர்களுக்கு எதிராகவே இப்பொழுது திரும்பிவிட்டது. இவர்கள் மற்றவர்களுக்கு செய்த ஒவ்வொரு பாவங்களும் துரோகங்களும் மற்றவர்கள் வாழ்க்கையில் என்னவென்று ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து இவர்கள் செய்த விஷயங்களும் இப்பொழுது இவர்களுக்கே எதிராகவே திரும்பிவிட்டது என்பதுதான் உண்மை. இனி இதையெல்லாம் நினைத்து நாம் ஒருபொழுதும் கலங்க வேண்டாம். இதையெல்லாம் யோசித்து நாம் ஒருபொழுதும் வருந்த வேண்டாம். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாவற்றிலும் நான் உண்மையாக இருந்து உன்னை காப்பேன் என்பதனை நீ மறக்காதே. சாயப்பா இருக்கும் இடத்தில் இது போன்ற துரோகங்கள் எல்லாம் தான் செய்ததையெல்லாம் நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு நாளும் மறந்து விடுவதில்லை. எப்பொழுது ஒருவர் நாம் இதையெல்லாம் மறந்துவிட வேண்டும் என்று நினைத்து எல்லாவற்றையும் கலைந்து எறிகின்றாரோ அவ்வப்பொழுதே அந்த நிலையில் நீ கண்டுபிடித்து விடுவாய். உன்னோடு இருந்தது யார் என்பதனை, உன்னோடு பயணித்தது யார் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா என் குழந்தைக்கு என்ன கவலை? உன்னை பற்றி ஒவ்வொரு ரகசியங்களையும் தெரிந்து கொள்வதும் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று புரிந்து கொள்வதும் வேண்டுமென்றே மேலும் உனக்கு காயங்களை கொடுப்பதுமாக இந்த சாயப்பா இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கலங்காதே. யார் என்ன செய்தாலும், யார் உனக்கு துரோகங்களை செய்தாலும் அவர்களுக்கு நிச்சயமாக இந்த சாயப்பா தண்டனை கொடுப்பேன் என்பதனை நீ நினைவில் இருக்க வேண்டும். எல்லாவற்றையும் மறந்து உன்னுடைய வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும் என்று நம்பு. உன் அப்பன் நான் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம். உனக்காக உன் அப்பன் நான் இருக்கின்றேன். கவலை கொள்ளாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.